ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வண்டி பெரியார்லேருந்து கம்பத்துக்கு வந்தேங்க, சென்னைக்கு வரத்துக்கு. த்ரூட்டாக வண்டி கிடையாது. பார்த்தா கம்பத்துலேருந்து சென்னைக்கு திருச்சி வண்டி தான் இருந்தது. திருச்சியிலேருந்து சென்னைக்கு வர மாதிரி இருந்தது. சரி, நான் வந்து ஏறி உட்காந்துட்டேன். ஒரு ஆளுக்கு 175 ரூபா. இங்கே நான் கண்டக்டர் கேட்டேன், சார் இந்த வண்டி 3 மணிக்கு தான் ரீச் ஆகும்னு சொல்கிறீங்க, நான் ரைட் சைடில் உட்காரவா லெஃப்ட் சைடில் உட்காரவா, வெயில் வருமேன்னு. தம்பி ரைட் சைடில் தான் உட்காரு, உனக்கு வெயிலே வராதுன்னாரு. பார்த்தா இங்கே வெயில் தாங்க வருது. நான் 3 மணி வரைக்கும் வெயிலில் தாங்க சாகணும். இன்னைக்கு 7:30 பொழுது, எனக்கு வண்டியே கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. வரவங்களாம் அழகாக வச்சு செஞ்சாங்க. ஒரு பெரியவர் கேட்டால், தம்பி அங்கே தான் வருது. அப்புறம் அவர் இறங்கும்போது சொல்கிறார், தம்பி மாற்றி சொல்லிட்டேன், லெஃப்ட் சைடில் தான் நிழல் வரும், ரைட் சைடில் தான் வெயில் வரும், கோச்சிக்காத தம்பின்னு சொல்லிட்டு போயின்னுட்டாரு. என்ன சொல்கிறது நான்? தயவு செய்து மக்களே, கம்பத்துலேருந்து திருச்சிக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா பஸ்ஸில் ரைட் சைடில் உட்காராதீங்க, லெஃப்ட் சைடில் உட்காருங்க. அப்போ தான் நிழல் வரும். ரைட் சைடில் உட்காந்தீங்க வெயிலில் காஞ்சி போயிடுவீங்க, அப்புறம் அவஸ்தைப்படுவீங்க. Bye friends.